எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பெரிய பெரிய ஹோட்டல்களில் செய்கிற மாதிரியான ஒரு பொங்கல். ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு ரெண்டையும் எடுத்து நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. குக்கரில் சேர்த்துட்டு ஒரு டம்ளருக்கு 4 டம்ளர் ஏதாவது தண்ணி சேர்த்துக்கோங்க. மொத்தம் நான் வந்து 2 டம்ளர் சேர்த்துருக்கிறேன் அரிசியும் பருப்பு. 8 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் மேலே உப்பும் போட்டுக்கோங்க. ஒரு மிச்சி சேரில் ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி அதிலே சேர்த்துருங்க. நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக நல்லா வெந்திருக்கும். கரண்டியை போட்டு நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. இந்த பொங்கலுக்கு பெசலை நல்லா கடைஞ்சு நல்லா குழைவாக இருக்கணும். இதுக்கு பெசலுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு 1/4 கப்பு வறுத்த ரவை அதில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு அடுப்பு குறைச்சி வச்சு 3 நிமிஷம் வச்சு கிளறி விட்டு இறக்கிட்டு இந்த பக்கம் வடச்சட்டியில் நெய் எண்ணெய் எது வேணாலும் விட்டுக்கோங்க. நான் நெய் விட்டுருக்கிறேன். நெய் விட்டுட்டு அதில் இஞ்சி, குருமிளகு, சீரகம், முந்திரி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிச்சு கொட்டி இறக்கி சர்வ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூட்டோட அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேங்காய் சட்னியும் செஞ்சுருக்கிறேன், சாம்பார் செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பெரிய பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். நம்ம வீட்டிலே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.
நம்ம ஏன்டா வீட்டில் செஞ்சால் இந்த மாதிரி வரமாட்டேங்குதேன்னு நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக இது மாதிரி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்களாம் நம்ம வீட்டிலேயே பொங்கல் செஞ்சு தர சொல்லுவாங்க. டாடா பாய்.